ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Jothi's Herbalல வந்து இன்னைக்கு ஆ, முயல் ரத்தம் தேங்காய் எண்ணெயை பற்றி நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா Rabbit blood hair ஆயிலை பற்றி ஃபுல் வீடியோ நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம், இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணால் நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகுமா அப்படி இப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். நம்ம எப்படி rabbit blood hair oil ready பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நல்ல நாட்டு முயலாக பார்த்து நம்ம வந்து வாங்கிக்குவோம். அதே மாதிரி அந்த முயலை வந்து ஆரோக்கியமாக இருக்கான்றதையும் பார்த்து வாங்கி அதை வந்து நம்மளே வந்து க்ளீன் பண்ணி அதோடைய பிளட் எடுத்து நம்ம வந்து நல்லா காய வச்சிருவோம். பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த பிளட் கிளாத் வந்து நம்ம காய வைக்கணும். அதே மாதிரி வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்ல தான் காய வைக்கணும். ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட். இது வந்து பதினஞ்சு நாள் நல்லா வந்து காஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் வந்து இந்த Rabbit blood cloth. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீக்ரெட் பவுடரும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி Rabbit blood கிளாத்தை வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் காய வச்சுக்கிறோம். ஃபுல் வீடியோவும் நீங்கள் தெளிவாக பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து இதுல இருக்கக்கூடிய எல்லா டிப்ஸும் வந்து புரியும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நீங்க இது மாதிரி வீடியோஸ் அடிக்கடி பார்க்க முடியும். நம்ம போடுற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்டு அதே மாதிரி நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே எப்படி ரெடி பண்றோங்கிறதையும் நான் வீடியோ அப்லோட் பண்றேன். ஷார்ட்ஸ்ல நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதையுமே போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த கிளாத் வந்து நம்ம எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த கிளாத்தை வந்து நல்லா காய வைக்க போறோம். பதினஞ்சு நாள் வந்து நிழல்லையே காய வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஹேர் ஆயில்ல இது வந்து ஆட் பண்ணணும். இந்த கிளாத்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. நம்ம முயல்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல முயலா ஆரோக்கியமா இருக்க முயலா வாங்கிட்டோம் அப்படின்னாலே ஒரு முயல்ல வந்து கொஞ்சமா தான் ரத்தம் இருக்கும். ஸோ அந்த ரத்தத்தை வந்து நம்ம கிளாத்ல இந்த மாதிரி எடுத்துட்டு வந்துடுறோம் இல்லையா? இதை வந்து நல்லா வந்து காய வைக்கணும். இதோட ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் நம்ம வந்து காய வச்சுதான் இதை யூஸ் பண்ணணும். எடுத்தோடனே டைரக்டா நம்ம வந்து எண்ணெயில போட்டுறக்கூடாது. அந்த மாதிரி போட்டால் நமக்கு வந்து இன்னும் ஹேர் ஃபால் அதிகமாயிடும். ஸோ நிறைய பேர் இன்னைக்கு இதை பத்தின ஒரு ஃபுல் டீட்டெயிலோ இதை பத்தின டிப்ஸ் இதில் இதுல இருக்கக்கூடிய நன்மைகள் தீன்மைகள் எதுவுமே தெரியாம வந்து இதை ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் வந்து நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு ஹேர் ஃபால் வந்து அதிகமா இருக்கு அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம கிட்ட எப்பயுமே இந்த அளவுக்கு ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பக்காவா அதை ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதனாலதான் நம்மளுடைய கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஹேர் ஆயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அவங்களுக்கு இருக்க ஹேர் ப்ராப்ளம்லாம் சரியாகி முடி நல்லா அடர்த்தியா கருப்பா நீளமா வளருது. ஸோ இந்த துணியை வந்து நல்லா காய வச்சிடணும். காய வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். கிளாத் வந்து இது வந்து பிளட் கிளாத் மாதிரியே இருக்காது. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
இதை வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். காய வைக்கும் போது முழு துணியாக தான் நம்ம காய வைப்போம். காய வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஏன் இதை கட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய நம்ம வந்து கிளாத் ஒரு கிளாத்தாக நம்ம போட்டு எண்ணெயில் போடுறத விட இது மாதிரி கட் பண்ணி போடணும். அப்போ தான் நல்லா அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள்லாம் எண்ணெயில் இறங்கும். அதே மாதிரி இந்த ஆயிலுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரோஸ்மேரி லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணுறோம். மற்றபடி நம்ம எல்லாமே வந்து ஹேர் ஆயிலுக்கு ஆட் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான். ஓகேங்களா? இதில் வந்து நம்மளுடைய சீக்ரெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பவுடர். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹேர் ஃபால், டேண்ட்ரஃப் இது எல்லாமே வந்து க்யூர் பண்ணும். குழந்தைங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு பெயின், ஈறு இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்கும். இளநரை பிரச்சனையும் இருக்கும். கண்டிப்பாக அது எல்லாமே வந்து சால்வ் பண்ணக்கூடியது இந்த சீக்ரெட் பவுடர் தான். ஓகேங்களா? இது வந்து நம்ம இதுக்குன்னு தனியாக விதை, இலைகள் இதெல்லாமே காய வச்சு அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக போடக்கூடிய சின்ன வெங்காயம், செம்பருத்தி பூ, இலை, கருவேப்பிலை, இது மாதிரி நெல்லிக்காய், இந்த மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான். நம்ம ஹேர் ஆயிலுக்கு எப்பயுமே சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் தான். ப்ளஸ் ரோஸ்மெரி லீவ்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ஹேர் ஆயில் ஃப்ரெஷ் பேட்சாக போட்டுரும். ஓகேங்களா? Rabbit blood hair oil. So இதுக்காக நம்ம வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயும் எடுத்து வச்சுருக்கோம். இந்த சீக்ரெட் பவுடர், செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூவோட இலை, இது எல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். எப்பயுமே ஹேர் ஆயில் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஹேர் ஆயில் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் காயும் போதே என்ன பண்ணணும்னா வெட்டி வேர் வந்து அதில் சேர்க்கணும். வெட்டி வேர்லேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து நம்ம ஹேரில், ஸ்கேல்ப்லலாம் வந்து ஃபங்கல்ஸ் வர விடாமல் பார்த்துக்கும். வெட்டி வேர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வத்த எடுத்து வச்சிருக்க அந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி பவுடர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சில இதை வந்து நம்ம அரைக்கணும், சில இதை வந்து தட்டி தான் போடணும். அந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ அதை எல்லாமே நம்ம வந்து முடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஹேர் ஆயிலில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கணும். இது எல்லாமே நம்ம வந்து சிம்மில் வச்சு தான் சேர்க்கணும். நம்மளுடைய சீக்ரெட் பவுடரும் பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக அங்கங்கே போய் நின்றுக்கும். நம்மளுடைய சீக்ரெட் பவுடர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து கலக்கி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து கட்டி கட்டியாக நின்றுக்கும். அதே மாதிரி நம்ம இந்த ப்ராசஸிங் எல்லாமே அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. இது எல்லாமே வந்து போட்டுட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து Rabbit blood cloth add பண்ணுறோம். ஸோ இது வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பாலம் பட்டை, இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வேம்பாலம் பட்டை வந்து நம்ம முடியை வந்து கருமையாக்கும், ப்ளஸ் நிறைய நன்மைகளும் இதுலேயும் இருக்குது. ஸோ இதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து சளி பிடிக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால பச்சை கற்பூரம் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். பச்சை கற்பூரம் ஆட் பண்ணோம் அப்படின்னா சளி பிடிக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு இன்றைக்கி சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது சளி பிடிச்சிரும். ஸோ அதனால பச்சை கற்பூரம் வந்து ஆட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக தான் நம்மளுடைய Rabbit blood கிளாத் வந்து கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். அப்பயும் பாருங்கள், அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும், ஏன்னா மேலே நுர கட்டியிருக்கும். நம்ம வந்து சிம்மில் வச்சே தான் இந்த ப்ராசஸிங் ஃபுல்லாகவே பண்ணணும். நிறைய பேர் வந்து கொதிக்க வச்சிடுறது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இதுக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து பண்ணணும். நம்ம வந்து இதை மாற்றி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகும். ஸோ சில பேர் வந்து ஹேர் ஃபால் நான் வெளியில் Rabbit blood கிளாத் வாங்கி அதை வந்து நான் ஹேர் ஆயில் பண்ணேன், எனக்கு வந்து செட் ஆகலை. நான் வெளியிலேயே ஹேர் ஆயிலும் வாங்கி ட்ரை பண்ணேன், எனக்கு அதுவும் செட் ஆகலை. முடி ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, முடி வந்து இன்னும் இருக்க இருக்க ரொம்ப கொட்டுது, எனக்கு அதிகமாக ஹேர் ஃபால் வருது, டேண்ட்ரஃப் வருதுன்ற பிரச்சனையெல்லாம் இந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக அந்த ப்ராசஸிங் பண்ணாமல் இருக்கிறது தான். ஸோ நம்மக்கிட்ட எப்பயுமே வந்து இந்த அளவுக்கு வந்து அதை பொறுமையாக பண்ணுவோம். இந்த ஹேர் ஆயில் காய்ச்சி முடிக்க ஒரு நாளே ஆகிரும். நீங்கள் வீடியோ பார்க்குறப்பவே தெரியும் அது எந்த அளவுக்கு வந்து நம்ம இதாக பண்ணிகிட்ருக்கோன்னு. இதில் வந்து நிறைய டிப்ஸும் இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம அதை பக்குவமாக பண்ணி கொடுத்தோன்னா மட்டும்தான் நம்மளுடைய கஸ்டமர்ஸ் திரும்ப நம்மக்கிட்ட வாங்குவாங்க. ஏன்னா ஒரு தடவை வாங்கினாங்கன்னா அவங்க யூஸ் பண்ணும்போதே அவங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் இருக்கும். அந்த ஹேர் ஆயில் நல்லா இருந்தால் தான் திரும்ப நம்மக்கிட்ட வாங்குவாங்க. இல்லைனா ஒரு தடவை வாங்கும்போதே அவங்களுக்கு சரியில்லை அப்படின்னா நம்மக்கிட்ட வாங்க மாட்டாங்க, நமக்கு வந்து கஸ்டமரும் போயிடுவாங்க. ப்ளஸ் நம்மளுமே இது வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் நமக்கும் ஹேர் ஃபால் ஆகும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம துணியில் வந்து ஃபில்டர் பண்ணுவோம். வெள்ளை துணி போட்டு அதில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கோம் இல்லையா சீக்ரெட் பவுடர் இதெல்லாம், அது வந்து அடியில் போய் நின்றுக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம துணியிலலாம் வடிகட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒன் டேக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பாட்டிலில் பேக் பண்ணுவோம். ஏன்னா அப்பயும் வந்து அடியில் போய் நின்றுக்கும் அந்த பவுடர் இதெல்லாமே. நம்ம போட்டிருக்க அந்த கிளாத்லாம் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. ஸோ இதோட ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இதை வந்து பக்குவமாக ரெடி பண்ணணும். நிறைய பேர் இன்னைக்கு இதை எப்படி ரெடி பண்ணணுங்கிறது கூட தெரியாமல் ரொம்ப ஈஸியாக ஹேர் ஆயில் சேல் பண்ணுறேன் அப்படின்ட்டு போட்டு அதை போடுறது இதை போடுறது கொதிக்க வைக்கிறது அந்த மாதிரி பண்ணுறது இந்த மாதிரி பண்ணுறதுலாம் பண்ணுறாங்க. பட் அதை மாதிரிலாம் வாங்கி ஏமாறாதீங்க. இதுக்குன்னு உரிய ப்ராசஸ் பண்ணோன்னா மட்டும்தான் நம்ம ஹேர் ஆயிலும் நல்லாயிருக்கும், நம்ம முடியும் நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட வாங்கி யூஸ் பண்ண கஸ்டமர்ஸ் நிறைய பேர் நமக்கு வந்து ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் வந்து நம்ம எந்த ஒரு கெமிக்கலோ இல்லை எந்த ஒரு இதுவுமே நம்ம வந்து சேர்க்கல. எல்லாமே நேச்சுரலாக நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட வந்து ஹோம்மேட் ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. Hair oil, soap, shampoo, hair dye, skin whitening oil, red wine gel, lip balm, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குது. ஒவ்வொரு ப்ராடக்டோட மேக்கிங் வீடியோஸும் நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். உங்களுக்கு இதை பற்றின டவுட் இருந்தால் கூட நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கு வந்து ஹேர் பற்றின டிப்ஸ் வேணும்னாலும் சரி, இல்லை ஸ்கின்னை பற்றின டிப்ஸ் வேணும்னாலும் சரி, கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க.
நம்ம நம்பர் வந்து ஸ்க்ரீனில் நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய வீடியோஸ் வந்து நான் ஷார்ட்ஸ்லேயுமே போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் தேவைப்பட்டால் ஷார்ட்ஸ்லேயுமே போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஸ்கின் ஒயிட்டனிங் ஆயில். இதுலேயுமே நம்ம வந்து குங்குமப்பூ போட்டு தான் தரோம். இதோட மேக்கிங் வீடியோவும் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். விருப்பம் உள்ளவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரியான ஹேரை பற்றின டிப்ஸ் வேணும்னாலும் சரி, இல்லை ஸ்கின்னை பற்றின டிப்ஸு, ஸ்கின் கேர் ப்ராடக்ட், இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன ப்ராடக்ட் வேணாலும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து ஃபீட்பேக்கும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ thank you for வாட்சிங். நீங்கள் உங்களுக்கு வேறு எந்த டவுட் இருந்தாலும் சரி, அதே மாதிரி வெளியில் வந்து Rabbit blood hair oil வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்த்து அதை வாங்குங்க. அது ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போதே அதோடைய ரிசல்ட் எல்லாமே உங்களுக்கு தெரியும். Thank you for வாட்சிங்.